எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம டெய்லி லைஃப்பில் பயன்படுற சில குறிப்புகள் எனக்கு தெரிந்தவற்றை நான் அதை பயன்படுத்தி பயன்பெற்ற சில குறிப்புகளை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த என்னுடைய சேனலில் ஒன்று மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் அந்த இது கொடுப்பேன். மோட்டிவேஷ்னல் உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு உரிய இதை எனக்கு பிடித்தவை நான் என்னோடய லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பெண்கள்னாலே வீட்டு குறிப்புகள், யூஸ்ஃபுல் கிச்சன் டிப்ஸ், சேமிப்பு குறிப்புகள் அப்படின்னு பலவிதம் நான் பயன்படுத்துகிறது, நான் கேட்டது, நான் பயன்படுத்தி பயன்பெற்ற சில குறிப்புகளை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த குறிப்புகள் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இது பிகினர்ஸ்க்கு சிறந்த குறிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப போர் அடிக்காமல் மொக்க போடாமல் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்த மாதிரி டெரி டவல், அதாவது டர்க்கி டவல் சொல்லுவாங்க. இதில் எல்லாம் கூட கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க தேங்காய் பூ துண்டு அப்படின்னு. டெரி டவல், டர்க்கி டவல் எப்படி வேணால் சொல்லலாம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறது. இது புதுசாக வாங்கினோன்னே மோந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்மெல் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நம்மளுக்கு அந்த ஸ்ட்ராங்காக இருக்க ஸ்மெல் நம்மளுக்கு தெரியும். அது ஒரு மருந்து வாடை அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு தோணும். பட் அது உண்மையிலுமே என்னென்னா ஃபார்மால்டிஹைட் அப்படின்னு சொல்கிற ஒரு கெமிக்கல். ஏன் இதை துணியில் பயன்படுத்துகிறாங்கன்னா, இதை மேனுஃபேக்சர்லேருந்து இந்த டவலை தயாரித்து ப்ராசஸ்லாம் பண்ணி பேக் பண்ணி கடைங்களுக்கு வந்து கடைங்கள்லேயும் உடனே விற்றுருன்னு சொல்ல முடியாது. அதை அவங்க வச்சுருப்பாங்க. சில டவல்ஸ், எல்லா துணிகளுமே புது துணிகளில் இந்த ஃபார்மால்டிஹைட் போட்டிருப்பாங்க. சில துணிகள் முன்னாடியே விற்றுரும், சிலது தங்கி போயிடும். அப்புறம் அவங்க Aadi sale, Avani sale, new year Christmas, Deepavali sale, discount அப்படின்னு கொடுத்து எப்படியோ நம்ம தலையில் கட்டிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளும் தள்ளுபடி, ஆடிக்கழிவு, இப்போ புதுசாக முன்னாடியே எல்லாம் சொல்லுவாங்க ஆடி தள்ளுபடி. நம்மளும் விலையை ஏற்றி இறக்கிறது தெரியாமல் போய் வாங்கிட்டு வருவோம். உலகத்தில் இது ஒரு சின்ன, யாருமே தனக்கு ஒரு லாபம் இல்லாமல் எந்த செயலும் செய்ய மாட்டாங்கங்கிறது ஒரு உண்மை. நம்மளுக்கு அவங்க வச்சுருக்க விலையோட கம்மியாக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு என்ன பைத்தியமாக என்ன? இல்லை, அவங்களுடைய லாபத்தை அதில் வச்சு தான் கொடுப்பாங்க, ஏற்றி இறக்கி கொடுப்பாங்க. சரி, அந்த கதையில் நம்மளுக்கு எதுக்கு, நம்ம நேராக ஃபார்மால்டிஹைடுக்கு வரலாம். ஃபார்மால்டிஹைடு வந்து ஒரு கெமிக்கல். அது எதுக்கு பயன்படுத்துவாங்க? பிணங்கள் அழுகி போகாமல் இருக்கிறதுக்காக ஃபார்மால்டிஹைடு போட்டு வச்சிருப்பாங்க. அது சரி, அதை எதுக்கு இதில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இதில் கடைகளில் வைத்திருக்கும் போது இதில் ஏதோ ஒரு பூச்சி வந்து முட்டையிடுறது அப்படின்னு வைங்க. அது இந்த கெமிக்கல் இல்லைன்னா பல்கி பெருகி பக்கத்தில் இருக்கிறதையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிடும். அதனால் அந்த பூச்சிகள் இதில் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யாமல் இந்த துணிகளை பாதுகாக்க தான் இந்த ஃபார்மால்டிஹைடு போடுறாங்க. அதனால தான் இந்த துணிகளில் ஒரு ஸ்ட்ராங்கான அந்த ஸ்மெல் தெரியும். நம்மளுக்கு இந்த அமோனியா ஸ்மெல்லாம் ஈஸியாக தெரியும். இது சம்டைம்ஸ் தெரியாமல் கூட இருக்கும், பட் முகந்து பார்த்தா தெரியும். எல்லா துணிகள்லையும் இருக்கும். இப்போ ஷர்ட்டு, பேண்ட்டு, சல்வார் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதை நம்ம வாஷ் பண்ணாமையே யூஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி டவல் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒவ்வாமை, அலர்ஜி ஏற்படும். அதனால் பெட்டர் புதுசாக வாங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள்.
இந்த ஃபார்மால்டிஹைடு வேறு எதுலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? பதப்படுத்துகிற எல்லா உணவுகளையுமே அதிகமாக இதை பயன்படுத்துவாங்க. முக்கியமாக மீன்கள். மீன்களில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? மீனோட ஸ்மெல், மீனுக்குன்னே ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த ஒரு கவிச்ச ஸ்மெல். நான் மீனெல்லாம் சாப்பிட மாட்டேன், பட் செய்வேன். அந்த ஸ்மெல் எனக்கு என்னமோ பண்ணும், அதனால் அதை கவிச்சேன்னு சொல்லிட்டேன். சாரி, மீன் பிரியர்களுக்கு அது வாசம். அந்த ஸ்மெல்லையும் தாண்டி இந்த ஃபார்மால்டிஹைடு ஸ்மெல் சம்டைம்ஸ் அடிக்கும், சில சமயம் மைல்டாக கூட இருக்கும். அப்புறம் இந்த ஃபார்மால்டிஹைடு யூஸ் பண்ணியிருக்க ஃபிஷ்ஷு இருக்குல்ல, மீன்கள், அது ஒரு விரைப்புத்தன்மையோடு இருக்கும். அதோட செதில்லாம் அப்படியே விரைப்புத்தன்மையோடு இருக்கும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ அமோனியா யூரியா ஸ்மெல்லாம் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த ஃபார்மால்டிஹைட் ஸ்மெல்லும் கண்டுபிடிக்க முடியும். சில நேரம் அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதை இது பண்ணியிருப்பாங்க. சரி, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம வாங்கிட்டோம். அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும்? மீன்களை நல்லா ரன்னிங் வாட்டரில் டேப்பை திருவி விட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவிடுங்க. அப்புறம் நல்லா கழுவுனதுக்கப்புறம் தண்ணி எடுத்து அதில் அந்த மீன்களை ஒரு அரை மணி நேரம் நச்சு போட்டு வச்சுருங்க. இந்த ஃபார்மால்டிஹைடு நீரில் கரையும் தன்மை கொண்டதுனால அது தண்ணியில் கரைஞ்சி போயிடும். அப்புறம் அந்த தண்ணீரை எடுத்து மாற்றி வேறு நல்ல தண்ணியில் கழுவிட்டு சமைங்க. 100% இதுலேருந்து ஃபார்மால்டிஹைடு போயிடுமானா கட்டாயம் போகாது. முடிந்த அளவுக்கு அதை நம்ம உணவுலேருந்து நீக்கிட்டு பயன்படுத்தலாமே. இந்த மாதிரி இது பழங்கள் காய்கறிகளுக்கு கூட இது பயன்படும். இந்த ஃபார்மால்டிஹைடில் இந்த ஸ்ட்ராபெரி இதெல்லாம் வாங்குறீங்களா, சம்டைம்ஸ் அதுக்கு கூட பயன்படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் அதை பார்க்கல. நீங்கள் ஒரு வேளை அதை உணர்ந்திருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பழங்களும் காய்கறிகளும் கூட அழுகி போகாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், நல்லா கழுவிட்டு வந்தோடனே எலுமிச்சம் தண்ணியில் போட்டு கழுவி யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுது. அது ரொம்ப முக்கியமான இது. இந்த ஃபார்மால்டிஹைடு கெமிக்கல்லேருந்து நம்ம எப்படி, ஏன்னா குழந்தைகளுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணுறோம், அதனால தான் அதை விரிவாக சொன்னேன். சாரி, இனிமேல் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அடுத்தது நம்ம உபயோகப்படுத்துகிற குங்குமம். பெண்கள் வந்து குங்குமம் பூஜைக்கு பயன்படுத்துவாங்க. சுமங்கலி பெண்கள் நெற்றி வகுட்டில் வச்சுக்குவாங்க. இன்னுமே நிறையா லேடிஸ் வந்து குங்குமம் போட்டு வச்சுக்கிறத இது பண்ணுறாங்க. அது ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காங்க. இது நல்ல குங்குமமாக இல்லை இது கெமிக்கல் கலந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். இந்த மாதிரி ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு எங்கேயாச்சும் போனோம்னா வெற்றிலை பாக்கு வச்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி குங்குமம்லாம் வச்சு கொடுப்பாங்க, மஞ்சள் குங்குமம். அதில் ஒன்று எடுத்துக்கிறேன் நான் குங்குமம். இந்த பேப்பரில் இந்த குங்குமத்தை பாருங்கள். இதுவும் ஒரு பூஜைக்கு போனப்போ வச்சு கொடுத்த குங்குமம் தான் இந்த குங்குமம். இந்த தாழம்பு குங்குமம்னு சொல்லுவாங்கள்ல, இதுவும் எனக்கு வச்சு கொடுத்த குங்குமம் தான். இதுவும் கடைகளில் தாழம்பு குங்குமம்னு நான் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாருக்கும் வச்சு கொடுத்த குங்குமம். அதில் ஒரு டப்பா மிச்சம் இருந்தது. அது இன்னமும் அந்த தாழம்பு வாசம் அடிக்குது நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் கலர் தான் தெரியுது, கலர். ஆனால் இது ரெண்டும் மஞ்சள் தெரியுது பார்த்தீங்களா? மஞ்சள். இந்த மஞ்சள் கலர் தெரிகிறது தான் ஒரிஜினல் குங்குமம். அதனால் எப்பயும் டெஸ்ட் பண்ணி வாங்குங்க. ஏன்னா குங்குமம் வைக்கிறதுனால நிறைய பேருக்கு அலர்ஜி ஏற்படுது. அந்த குங்குமம் வச்ச இடம் கருப்பாயிடுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம் இந்த மாதிரி சர்க்கரை போட்டு வச்சுருப்போம். வச்சுருக்கும்போது சில சமயம் ஈரமான சர்க்கரைகள் கொடுத்துட்டாங்கன்னா அது ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு பிசுக்காக இருக்கும். நம்ம எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நிறையா டிப்ஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? கிராம்பு போட்டு வைக்கலாம், சோம்பு போட்டு வைக்கலாம், வினிகர் தடவி வச்சா எறும்பு வராது. இப்படி நம்ம என்னோடய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இது கட்டியாகாமல் இருக்கிறதுக்கு சில சகோதரிகள் சொல்லியிருக்காங்க அரிசி போட்டு வச்சா கட்டியாகாதுன்னு. ஆனால் எனக்கு ஒரு பாட்டி சொன்னது, இந்த மாதிரி கொண்டைக்கடலை, சைசர்னு சொல்கிற கொண்டைக்கடலை, மூக்கு கடலை அப்படின்னு சொல்கிற இதை நம்ம இந்த சர்க்கரை டப்பாவில் போட்டு வச்சோம்னா ஈரத்தன்மையெல்லாம் இந்த கடலை இழுத்து கொண்டு சர்க்கரை மூட முடியலன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், உல்டாவாக போட்டு வைக்க சொல்லியிருக்கோம். சர்க்கரை இப்படி ஈஸியாக ஃப்ளோ ஆகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.